trichy ரயில் மறியலில் ஈடுபட்ட மனிதநேய மக்கள் கட்சியினர் கைது செய்யப்பட்டனர். மத்திய அரசு நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றிய புதிய வேளாண் சட்டங்களை வாபஸ் பெறக்கோரி டெல்லியில் விவசாயிகள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். அவர்களுக்கு ஆதரவு தெரிவித்து தமிழகத்தில் எதிர்க்கட்சியினர் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த வகையில் இன்று மாலை trichy கோட்டை ரயில் நிலையத்தில் ரயில் மறியல் போராட்டம் நடத்தப்போவதாக மனிதநேய மக்கள் கட்சியினர் அறிவித்திருந்தனர். இதைத் தொடர்ந்து trichy மாநகர காவல்துறை துணை ஆணையர் பவன்குமார் ரெட்டி தலைமையில் சுமார் 100 காவலர்கள் கோட்டை ரயில் நிலையத்தின் நுழைவாயில் மற்றும் சுற்றுப்புற பகுதிகளில் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டனர். ஆனால் மனிதநேய மக்கள் கட்சியினர் ரயில் நிலையத்தில் பின் வழியாக ரயில் நிலையத்திற்குள் நுழைந்து ரயிலை மறித்தனர். இந்த ரயில் மறியல் போராட்டம் காரணமாக சுமார் 10 நிமிடம் தாமதமாக ஜனசதாப்தி ரயில் புறப்பட்டுச் சென்றது. தொடர்ந்து ரயில் மறியலில் ஈடுபட்ட மனிதநேய மக்கள் கட்சி தலைவர் உதுமான் அலி தலைமையிலான போராட்டக்காரர்களை காவல்துறையினர் கைது செய்தனர்.
சர்க்கார் கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த வேளாண் மசோதாவை எதிர்த்து குறைந்தபட்சம் ஏறத்தாழ 20 நாட்களாக டெல்லியிலே விவசாயிகள் ஒன்று திரண்டு சாலையிலே அமர்ந்து உண்டு உடுத்தி அங்கேயே உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள். மக்களுக்காக தான் அரசு செயல்பட வேண்டும். மத்திய மோடி சர்க்கார் சுமார் 7 ஆண்டு காலமாக இந்த தேசத்தை ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். 7 ஆண்டு காலமாக மக்களுக்கு விரோதமான சட்டங்களையே, குறிப்பாக சொல்லப்போனால் குடியுரிமை சட்டம், வேளாண் சட்டம், பண மதிப்பிழப்பு, நீட்டு, இது போன்ற பல கொடிய சட்டங்களை பாசிச சிந்தனையோடு வக்கர புத்தியோடு, குறிப்பாக இன்னும் சொல்ல போனால் முதலாளிகளுக்கு, பெரும் கம்பெனிகளுக்கு, கார்பரேட்டுகளுக்கு, குறிப்பாக அதானி அம்பானி போன்றவர்களுக்கு இந்த மோடி சர்க்கார் சலாம் போட்டு சலீட்டடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நாட்டு மக்களை வஞ்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த வேளாண் சட்டம் என்பது உண்மையிலே விவசாயிகளுக்கு மட்டுமல்ல, மொத்த இந்தியாவிலே வாழக்கூடிய சாமானிய மக்களுக்கும் இது எதிரான சட்டம். இந்த சட்டத்தை விலக்கி பேசுவதற்கு நேரமில்லை. இருந்தாலும் மோடி சர்க்கார் இந்த சட்டத்தை உடனடியாக திரும்ப பெற வேண்டும். திரும்ப பெறாமல் நாங்கள் முதலாளிகள், கார்ப்பரேட்டுகள் எங்களை தவறாக நினைப்பார்கள் என்று நினைத்தால் மரியாதைக்குரிய தேசத்தின் பிரதமர் அவர்களே, மொத்த இந்தியாவும் சம்பித்து போகும் அளவுக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து எதிர்க்கட்சிகளும் முற்போக்காளர்களும் எல்லோரும் ஒன்று திரண்டு சாலையிலே மறைக்கக்கூடியவர்களாகவும், ரயில்களை மறைக்கக்கூடியவர்களாகவும், விமான நிலையங்களை மறைக்கக்கூடிய அடுத்தடுத்த போராட்டங்களை முன்னெடுக்க மக்களை தூண்டிவிடாதீர்கள். தயவு செய்து இந்த சட்டத்தை உடனடியாக திரும்ப பெறுங்கள் என்று மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். இப்போது 500 பேருக்கு மேலாக மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக, தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக சதாப்தி எக்ஸ்பிரஸை நாங்கள் மறைத்திருக்கிறோம். இந்த ரயிலை மறைக்கும் போது அதிகாரிகள் எங்களிடத்திலே நீங்கள் கொஞ்சம் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுங்கள் என்று சொன்ன காரணத்தினால் இப்போது நாங்கள் பின்வாங்கி இருக்கிறோம். இப்போது அதிகாரிகளுக்கு உணர்வுகளுக்கு மதிப்பளித்திருக்கிறோம். இந்த சட்டத்தை திரும்ப பெறவில்லை என்று சொன்னால் நாட்கணக்குகளாகும், மாசக்கணக்குகளாகும் எங்களுடைய போராட்டம் தொடரும்.
உங்கள் Red Tamil TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை அழுத்தி வீடியோக்களை உடனுக்குடன் பெறுங்கள்.